வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை பதினாறு புதன்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. எதிர்பார்த்தது போலவே பல்வேறு மாவட்டங்களில் மழை தொடங்கி இருக்கிறது. இன்றைய மழை டெல்டாவிற்கே வந்தது. திருச்சியில் தொடங்கிய மழை டெல்டாவிற்குள் வந்து தற்பொழுது டெல்டா மாவட்டங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே நல்ல மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. திருவாரூருக்கும் கச்சனத்திற்கும் இடையே கனமழை. அதே போல முத்துப்பேட்டை மற்றும் வேதாரண்யம் இடைப்பட்ட பகுதியில் தகட்டூர் எல்லாம் கனமழை. தகட்டூர், வாய்மேடு, மருதூர், அதற்கு வடக்கே நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு அது தலைஞாயிறு பகுதி, வேளாங்கண்ணி பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. தெற்கு காற்றின் காரணமாக மிக போராட்டத்தில் தெற்கு கடல் ஓரத்திற்கு வராமல் தகட்டூர் வேதாரண்யம் இடைப்பட்ட பகுதி இடைப்பட்ட பகுதி மற்றும் அதற்கு வடக்கே உள்ள பகுதிகளுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. திருத்துறைப்பூண்டி மற்றும் நன்னிலம் மற்றும் திருவாரூருக்கு வடக்கேயும் மழை. திருவாரூர் வடக்கே, திருவாரூருக்கு தெற்கே, திருத்துறைப்பூண்டி கூட மழை தான். லேசான மழை திருத்துறைப்பூண்டியில் பெய்து கொண்டிருக்கு. ஆனால் கனமழை பார்த்தீங்கன்னா தகட்டூர், கரியாப்பட்டினம் போன்ற பகுதிகளுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. அதே போல் இன்னும் பல்வேறு மாவட்டங்களில் மழை. சீர்காழியில் நல்ல கனமழை. சீர்காழி மற்றும் சீர்காழிக்கு வடக்கே நல்ல மழை. காவிரி கரை ஓரம் வரைக்கும் நல்ல மழை பொழிந்து கொண்டிருக்கு. கொள்ளிடம் வரைக்குமே, கொள்ளிடம் வரைக்கும் நல்ல மழை. அதே போல் கடலூர் மாவட்டம் நெய்வேலிக்கு கிழக்கு மேற்கே மற்றும் பல்வேறு இடங்களில் கடலூர் மாவட்டத்திலையும் ஆங்காங்கே மழை தான். அதே போல் வேலூர் மாவட்டத்தில் மழை. படிப்படியாக அந்த மழைப்பொழிவு அப்படியே சென்னை உள்ளிட்ட கடலோர பகுதிகளுக்கும் நள்ளிரவுக்குள் வரும். இன்றைக்கு எங்கெங்கெல்லாம் மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, மிக வேகமாக இந்த மழைப்பொழிவு கிழக்கு நோக்கி நகர்ந்தாலும் கண்டிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்திற்கு நள்ளிரவுக்குள் ஒரு மழைப்பொழிவை கொடுத்து விட்டு விலகும். நாளை பதினேழாம் தேதி இன்றை விட மழைப்பொழிவு தீவிரம்னு நம்ம ஏற்கனவே காலையில் சொல்லியிருக்கிறோம். இன்றைய விட மழைப்பொழிவு தீவிரம். டெல்டாவில் நாளை கூடுதல் பரப்பில் மழை இருக்கு. தென் மாவட்டத்தில் ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை மற்றும் புதுக்கோட்டை, அதற்கு வடக்கே உள்ள அனைத்து மாவட்டங்களுக்குமே, குறிப்பாக கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவு கொடுக்க போகுது. வர வட உள் மாவட்டங்களின் அனைத்து பகுதிகளுக்கும் நாளை வியாழக்கிழமை பதினேழாம் தேதி. நாளை பதினேழாம் தேதி இரவு புதுச்சேரி, சென்னை இடைப்பட்ட பகுதியில் உள்ள அனைத்து கடலோர மாவட்டங்களுக்கும் சற்று கனமழையே தெரிகிறது. அதையும் தாண்டி நெல்லூர், ஒங்கோல், விஜயவாடா எல்லா பகுதிகளுக்குமே நல்ல மழை. ஆந்திர பிரதேசத்தின் பெரும்பாலான பகுதி, கர்நாடகாவின் பெரும்பாலான பகுதிகளுக்கு நாளை நல்ல மழை பொழிவு தெரிகிறது. தென்மேற்கு பருவமழையும் அப்படியே படிப்படியாக தீவிரமடையும். தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா உள்ளிட்ட தென் மாநிலங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். தமிழ்நாட்டிலே ஆந்திர எல்லையோரத்தில் தென்மேற்கு பருவமழையும், கர்நாடகா, கேரள எல்லையோரத்தில் தென்மேற்கு பருவமழையும், பிற உள்பகுதிகளில் வெப்பச்சலன இடிமழை பொழிவையும் கொடுக்கும்.
பதினாறை விட பதினேழு, பதினேழு விட பதினெட்டு இன்னும் பரப்பில் கூடும். பதினெட்டு கனமழை இருக்கிறதுங்க டெல்டாவிற்கு. பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை கனமழை காத்திருக்கு டெல்டாவிற்கு. டெல்டா மட்டுமல்ல, டெல்டா மாவட்டங்கள் அதாவது தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர் மற்றும் வடக்கே கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம், செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை எல்லாமே நல்ல மழைப்பொழிவு இருக்கு வெள்ளிக்கிழமை பதினெட்டாம் தேதி. அது நள்ளிரவு அதிகாலை வரைக்கும் கூட தொடர வாய்ப்பு இருக்கு. உச்சபட்ச மழைப்பொழிவு பதினெட்டுல எதிர்பார்க்கலாம். பத்தொன்பதாம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமடையுது. ஆனால் பத்தொன்பதாம் தேதி தென்மேற்கு பருவமழை தான் தீவிரமடையுது. கடலோர மாவட்டங்களுக்கு பத்தொன்பதாம் தேதிக்கு மேல் கொஞ்சம் தீவிரம் குறைந்திருக்கும் டெல்டாவெல்லாம். பதினெட்டாம் தேதி வலுத்த மழைப்பொழிவை கொடுத்து விட்டு பத்தொன்பதாம் தேதி தீவிரம் குறைந்திருக்கும் கடலோரம். ஆனால் கேரள எல்லையோரத்தில் கனமழை இருக்கும். சென்னை, திருவள்ளூர்ல நல்ல மழை இருக்கும். வட ஆந்திர எல்லையோர, கர்நாடக எல்லையோர, கேரள எல்லையோரத்தில் நல்ல மழை இருக்கும். அப்போ வங்க கடலோரத்தில் டெல்டா, டெல்டாவிற்கு தெற்கே கொஞ்சம் குறைவாக இருக்கும் பதினெட்டாம் தேதி பத்தொன்பதாம் தேதி எல்லாம். ஆனால் பதினெட்டாம் தேதி இருக்கும், பத்தொன்பதாம் தேதி கொஞ்சம் குறைவாக இருக்கும். பதினெட்டாம் தேதி கனமழைங்க, அதுல எந்த மாற்றமும் இல்லை. பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை, இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும் கொஞ்சம் டெல்டாவிற்கும் டெல்டாவிற்கு தெற்கேயும் குறைவாக இருக்கும். ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலையில பத்தொன்பதாம் தேதியிலிருந்து வலுத்த பலத்த மழை, காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள்லாம் கனமழை காத்திருக்கு. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் மட்டுமல்ல, மைசூரு, பெங்களூரு உள்ளிட்ட கர்நாடக பகுதிகள், கர்நா கடலோர கர்நாடகா, ஒட்டுமொத்த கேரளா, தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதி, கணவாய் காற்று பகுதி எல்லாமே வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு தீவிரமடையும். ஆனால் எல்லா நாளும் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் வடகடலோரம் வட உள் மாவட்டங்களுக்கு மழை இருந்துகிட்டே இருக்கும். டெல்டாவிற்கு மட்டும்தான் அந்த பதினெட்டாம் தேதி வரைக்கும் இருக்கும், நல்ல மழை இருக்கும். பத்தொன்பது கொஞ்சம் தீவிரம் குறைஞ்சிருக்கும். வே வேதாரண்யம் மற்றும் நாகப்பட்டினம் மாவட்ட பகுதி இதெல்லாம் வந்து பத்தொன்பதாம் தேதி மழையோட தீவிரம் குறைஞ்சிருக்கும். ஆனால் பதினெட்டாம் தேதி வரைக்கும் கனமழை இருக்கு. பதினெட்டாம் தேதி வரைக்கும் டெல்டாவிற்கு நல்ல மழை இருக்கு. பதினெட்டு உச்சபட்ச தீவிரமான ஒரு மழைப்பொழிவு டெல்டாவிற்கு கொடுக்கும். பத்தொன்பதிலிருந்து திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, தூத்துக்குடி மற்றும் விருதுநகர், மதுரை, தேனி, திண்டுக்கல் மற்றும் திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி இந்த மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியெல்லாம் நல்ல மழை இருக்கும். தென் மாவட்டங்களுக்கும் நல்ல மழை இருக்கும். பத்தொன்பது இருபதெல்லாம் இருபது இருபத்தி ஒன்றாம் தேதியும் தொடரும் மழை. இருபத்தி ஒன்றாம் தேதியும் மேற்கு தொடர்ச்சி மலையில நல்ல மழை இருக்கும், வடகடலோரம் இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கங்க. தென் மாவட்டங்கள், தென்கோடி மாவட்டங்களுக்கும் பத்தொன்பது இருபது இருபத்தி ஒன்று நல்ல மழை இருக்கும், சாரல் மழையாக வரும். இப்போ எந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் வீக்காக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரத்திற்கும் காரைக்காலுக்கும் இடைப்பட்ட தெற்கு டெல்டா மற்றும் தெற்கு டெல்டா மற்றும் ராமநாதபுரத்துக்கு வடக்கே உள்ள ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்ட பகுதிகளுக்கு மட்டும் கொஞ்சம் குறைவாக இருக்கும் பத்தொன்பது இருபது இருபத்தி ஒன்றாம் தேதி. ஆனால் இது தவிர்த்து கா மயிலாடுதுறையிலிருந்து திருவள்ளூர் வரைக்கும், அதே போல் திருச்சிக்கு மேற்கே கோயம்புத்தூர் வரைக்கும், அதே போல் ராமநாதபுரத்துக்கு தெற்கே கன்னியாகுமரி வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகும். இந்த இடத்துல ஏன் இப்படி மழைப்பொழிவு குறைவாக கொடுக்குதுன்னா, தெற்கு காற்று நுழையும், தெற்கு காற்று நுழையும் கொஞ்சம் கூடுதலாக போய் உள் மாவட்டங்களில் போய் குவிக்கும். அதாவது வங்கக்கடல் நிகழ்வு உள்ளே பயணிக்கும், பசிபிக் பெருங்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய புயல், அதாவது தென்சீன கடற்பகுதியை ஒட்டி இருக்கக்கூடிய சீன பகுதியை தாக்க தயாராகி கொண்டிருக்கக்கூடிய புயல் நோக்கி கிழக்கு காற்று பயணிக்கும். இதனால குளிர்விக்கும் அமைப்பு இல்லாமல் இருக்கும். ஆனால் தெற்கு காற்று மலைகள் பகுதிகளில், அதாவது தூத்துக்குடி மாவட்டம் வழியாக நுழைந்து உள்ளே வரும். ஆனால் பாலக்காட்டு கணவாய் காற்று நேரடியாக கிழக்கே போகும். இதனால கொஞ்சம் அந்த இடத்துல இருகாற்று சந்திப்பு இல்லாமல் இருக்கிற காரணத்தினால்தான் அந்த டெல்டாவில் அந்த பத்தொன்பதுக்கு மேலே இருபது இரு பத்தொன்பது இருபது இருபத்தொன்னுல மழைக்கு குறைவாக இருக்கும் வாய்ப்பு. ஆனால் பிற பகு பிற பகுதிகளில் பதினெட்டாம் டெல்டாவில் பதினெட்டாம் தேதி வரை மழை இருக்கு. இன்னைக்கு பதினாறு பதினேழு பதினெட்டு மூன்று நாள். இதுல சனிக்கிழமை கனமழை இருக்கிறது. சனிக்கிழ சாரி பதினெட்டாம் தேதி, இன்று பதினாறு புதன், பதினேழு வியாழன், பதினெட்டு வெள்ளிக்கிழமை கனமழை இருக்கு. சனிக்கிழமை தீவிரம் குறைஞ்சிருக்கும். ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலையில வலுத்த மழை பொழிவு இருக்கும். எல்லா மாவட்டங்களுக்கும் இருக்குங்க. தென் மாவட்டங்களுக்கும் இருக்கு. பத்தொன்பதாம் தேதியிலிருந்து பத்தொன்பது இருபது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுலாம் அனைத்து மாவட்டங்களுக்கும் இருக்கும். இதுல டெல்டா மாவட்டங்களுக்கு மட்டும் கொஞ்சம் பத்தொன்பதாம் தேதி வாய்ப்பு குறைவு. ஆனால் லேசாக தூறலோ நனைக்கும் மழையோ தென்மேற்கு பருவமழை வலுத்து இருக்கிற காரணத்தினால அங்கிருந்து வரக்கூடிய மேகங்கள் அங்கொன்றும் இங்கொன்றும் தூறலை கொடுக்கலாம், நனைக்கலாம். பெரிய மழை இருக்காது டெல்டாவில் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு. ஆனால் வடகடலோர மாவட்டங்களுக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி வரை நல்ல மழை இருக்கு. வட உள் மாவட்டங்களுக்கும் இருபத்தி ரெண்டாம் தேதி கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, ஒட்டுமொத்த கேரளா, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள்லாம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் கனமழை இருக்கிறது என்பதை மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். படிப்படியாக மழைப்பொழிவு பரப்பில் அதிகரிக்கும். பத்தொன்பதிலிருந்து தென்மேற்கு பருவமழையின் தீவிரம், வெப்பசலன இடி மழைப்பொழிவின் தீவிரம். இதுல பதினெட்டாம் தேதி உச்சபட்ச வெப்பச்சலன மழையாக தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்கள்லையும் இருக்கும். அனைத்து மாவட்டங்களையும் இருக்கும். தென்மேற்கு பருவமழையும் அப்பொழுது பதினெட்டாம் தேதியே தீவிரமடைந்துடும். படிப்படியாக தீவிரமடைந்து பதினெட்டுக்கு மேல் பத்தொன்பதிலிருந்து மிக தீவிரமடையும் என்பதுதான் இந்த ஆய்வறிக்கையின் சுருக்கம். காவிரி நீர்பிடி பகுதிகள் மற்ற அணை நீர்பிடி பகுதிகளுக்கெல்லாம் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் அந்த மழைப்பொழிவு கொஞ்சம் வலுவாகவே இருக்கும். இருபத்தி மாத இறுதி வரை தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கும். இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் மிகவும் தீவிரமாக இருக்கும். இருபத்தி ரெண்டு வரைக்கும் உச்சபட்ச தீவிரமாகவும், இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சுல சற்று தீவிரமாகவே இருந்து கொண்டே இருக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில். ஆகவே வரக்கூடிய பத்தொன்பதிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரை கண்டிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு பயணத்தை ரத்து செய்து கொள்ளணும், பயணத்தை தவிர்த்து கொள்ளணும். ஏன்னா நீலகிரியிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் கேரளா மற்றும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையில மழைப்பொழிவு அதிகமாக இருக்கும். அதே போல் குற்றால நீர்வீழ்ச்சி பகுதிகளிலையும் வரக்கூடிய பத் பதினெட்டு தேதியிலிருந்தே பதினெட்டாம் தேதியிலிருந்தே இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் நீர்வரத்து அதிகமாக இருக்கும். நீங்கள் குற்றால அருவிகள் குளிக்கலாம் என்று பயணம் செய்து திட்டமிட்டிருந்தால் அந்த நாளிலே கனமழையினால் அருவியில கூடுதல் நீர்வரத்து காரணமாக குளிக்க தடை விதிக்க வாய்ப்பு இருக்கிறது. இவையெல்லாம் உங்களுடைய சுற்றுலா பயணத்திற்கான ஒரு ஆலோசனை.
அதே போல் நீலகிரி மாவட்டத்திற்கும் வரக்கூடிய பதினெட்டாம் தேதியிலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் தவிர்த்துக்கணும். ஆனால் பத்தொன்பது இருபது இருபத்தொன்று உச்சபட்ச மழைப்பொழிவாக தெரிகிறது. வால்பாறை, நீலகிரி, வயநாடு, குடகு மற்றும் மூணாறு, அதே போல் வால்பாறை பகுதி இதெல்லாமே அதிக மழைப்பொழிவு தெரிகிறது பதினெட்டிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும். அதற்கு பிறகும் இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்குது, கனமழை இருக்குது. இது உச்சபட்ச மழைப்பொழிவாக இருக்கும் பதினெட்டிலிருந்து இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும். தொடர்ந்து இணைந்திருங்கள் வானிலை ஆய்வறிக்கையுடன். நாளை காலை மேலும் விளக்கமாக உங்கள் மாவட்டத்துக்கான வானிலை அறிக்கை சமர்ப்பிக்கிறேன். இணைந்திருங்கள். நன்றி.